அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். 2ஆம் தேதி திருப்பூரில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அதாவது உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு அமைதிக்கும் ஒரு சாந்திக்கும் சமாதானத்திற்கும் ஒரு சமத்துவத்திற்கும் சகோதரத்திற்கும் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது மீலாது விழா, சமய நல்லிணக்க விழா என்று திருப்பூர் ஜமாஅத்துல் உலமா சபை வந்து எடுத்து அதை அற்புதமாக கொண்டாடினாங்க. அந்த அற்புதமான ஒரு நிகழ்வு என்பது வரலாற்று சாதனை மிக்க நிகழ்வு. இதில் ஒரு காலகட்டங்களில் பள்ளிவாசலினுடைய தலைவர்கள், முத்தவல்லிகள் இது போன்றவங்க வந்து அந்த இமாம்களை அல்லது உலமாக்களை அடக்குமுறைகளில் வைத்திருந்ததால் வந்து பல நேரங்களில் அவங்க வந்து இது போன்ற ஒரு சிறப்பான நிகழ்வுகள் நடத்த முடியவில்லை. உலகத்தில் பல்வேறு எழுச்சிகள், போராட்டங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்களில் உலமாக்கள் மிம்பர் படிகளில் பயான் செய்தது அவர்களுடைய அறிவை மக்களுக்கு எடுத்துரைத்தது. வெள்ளிக்கிழமைகளில் வந்து பயான் எதுக்கு பண்றாங்கன்னா, அந்த சமயம் சார்ந்த அந்த அந்த அறிவுகளை வந்து எடுத்து செல்வதற்காக பொதுமக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டு இது இது சட்டங்கள் இருக்குன்னு சொல்லி படித்தவர்கள், உலமாக்கள் என்ற படித்தவர்கள், மத போதகர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே சொல்லலாம். அப்படி இருந்த காலகட்டங்களில் ஒரு நான் நிறைய பார்த்ததுனால சொல்றேன், என்னோட அனுபவத்தில் சில இடங்கள் எல்லாம் இருக்கலாம். அப்போ சில பள்ளிவாசல்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரர்கள் வந்து தலைவராக இருப்பாங்க, முத்தவள்ளியாக இருப்பாங்க, செயலராக இருப்பாங்க. அப்போ அவங்கள தாண்டி ஒரு விஷயத்த ஆலிம்கள் சொல்ல முடியாத ஒரு காலகட்டம் இருந்துச்சு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக திருப்பூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை செய்த இந்த சமய நல்லிணக்க விழா அப்படின்றது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆலிம்களுக்கு விருது வழங்கும் விழா என்பது உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்புமிக்கது. அதற்கு நமக்கு அழைப்பு கொடுத்த அந்த விழாவினுடைய தலைமைகள், ஏன்னா ஏதோ ஒரு பேர் விட்டுட்டேன்னா நான் அந்த ஆலிம்களோட பேர் சொல்றேன்னா அது கஷ்டமாக போயிடும்னால நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய அந்த ஆலிம்கள் நமக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அவர்களுக்கு ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்னைக்கு ஏன்னா இங்கே ஏன் இந்த அடக்குமுறைகள்லாம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடி எல்லாருமே இந்துக்களாக இருந்து அப்புறம் வந்துட்டு இல்லை இந்து மதம் அப்படின்றது தோன்றதுக்கு முன்னாடி சைவம், வைணவம் அல்லது வேற ஏதாவது இருந்ததுக்கு முன்னாடி, ஏன்னா 1500 வருடங்களுக்கு முன்பு வந்து ஏதோ ஒரு அடக்குமுறைகளை தாண்டி சேரமான் பெருமாள் அவர்கள் வந்து எனக்கு தெரிந்த அளவில் வரலாற்றில் முதல் முறையாக வந்து இந்தியாவிலிருந்து போய் அந்த இஸ்லாமை தழுவினார். அந்த கட்டங்களில் அங்கிருந்து வந்தவர்கள் மூலமாக இங்குள்ள மக்கள் வந்து அந்த சமத்துவத்தை தெரிந்து கொண்டு மதம் மாறினார்கள். சங்க பரிவார் கும்பல்கள் சொல்வதை போன்று வாளால் மாறவில்லை, சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டங்களில் வந்து அதை வந்து சங்க பரிவார் கும்பல்களை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒரு சொந்த இந்துக்களுக்குள் சாதிய அடக்குமுறை, வன்முறை, ஆவண கொலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வேண்டாம் என்று அன்னைக்கு எங்களுடைய முன்னோர்கள் மாறினார்கள். அந்த மாறி வந்த முன்னோர்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் திருந்திருக்காங்க. எப்படின்னா அவங்களுக்குள்ளே அந்த சாதிய உணர்வுகள் இருந்ததுனால பணம் இருந்தாலுமே வந்து நமக்கு மீறி இருக்கிறவங்களை எல்லாம் அடக்கி வைக்கணும்னு சொல்லி இருந்த காலகட்டங்கள் மாறி ஜமாஅத்துல் உலமா மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனையை செய்துள்ளது. அதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாம் மார்க்கத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா வஹாபிகள், முஜாஹிதுகள் இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது நபி அவர்களை கொண்டாடக்கூடாது, அவர் வந்து சாதாரண மனிதன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த வஹாபிகள், முஜாஹிதுகள், நீங்கெல்லாம் வந்து முதல்ல வந்து உங்களையே கொண்டாடக்கூடாது. நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, ஒரு அமைப்பு ஆரம்பிக்கக்கூடாது. அந்த அமைப்புக்கு வந்து ஆரம்பித்தாலும் தலைவர் இருக்கக்கூடாது, செயலாளர் இருக்கக்கூடாது, பொருளாளர். ஏன்னா அது தலைவர்ன்றது உயர்ந்த பதவி, கொண்டாடக்கூடிய பதவி. நீங்க வந்து உங்களுடைய தொண்டர்களையோ இல்லை அந்த கட்சியில் இருக்கிறவங்களையோ சந்திக்க வரும்போது உங்களை சுற்றி ஒரு 50-100 பேர் வரும்போது உங்களை கொண்டாடக்கூடிய பதவிகள் அதெல்லாம் இல்லாம பதவியே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க நடத்தணும். குறிப்பா சொல்ல போனா RSSல மட்டும்தான் தலைவர் இருப்பாங்க, மற்ற எல்லாமே அந்த மாதிரி தலைவர் கூட இல்லாம நடத்தணும். நீங்க வந்து முகமது நபி அவர்களை கொண்டாட மறுக்கக்கூடிய வஹாபிகள், முஜாஹிதுகள், நீங்க என்ன பண்ணணும், நீங்க எந்த அமைப்பு வச்சிருந்தாலும் அதுக்கு தலைவரே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மள சாதாரண மனுஷன் தானே. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள எதுக்கு தலைவர், செயலாளர், பொருளாளர்? அப்போ இன்னைக்கு ஒரு சாதாரண என்னை போன்ற ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவங்க கூடி ஒரு கொண்டாடக்கூடிய சூழ்நிலை வரும்போது எந்த ஒரு விஞ்ஞானமும் ஒரு நவீனமும் ஒரு வலைதளமும் அல்ல எந்த ஒரு அறிவியல் வளர்ச்சியும் இல்லாத காலகட்டத்தில் உலகளாவிய அளவில் சத்திய மார்க்கத்தை, ஒரு சமாதானத்தை, ஒரு அறிவு சார்ந்த ஒரு வழிமுறைகளை, மனிதன் எப்படி பிறப்பை கொண்டாட வேண்டும், எப்படி வாழ்க்கையை கொண்டாட வேண்டும், எப்படி இறப்பை கொண்டாட வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி கண்ணியத்தோடு இருக்க வேண்டும், எப்படி பணிவோடு இருக்க வேண்டும், எப்படி அறிவோடு இருக்க வேண்டும், எப்படி மனிதநேயத்தோடு இருக்க வேண்டும், எப்படி பண்போடு இருக்க வேண்டும், எப்படி பாசத்தோடு இருக்க வேண்டும், எப்படி ஒரு அரவணைப்போடு இருக்க வேண்டும், இனியும் சொல்லிக்கொண்டே போடலாம். நம்ம நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய பாட்டில் உள்ள போன்று வாழ்நாள் எல்லாம் போதாது வள்ளல் நபிகளுடைய புகழை பாட அப்படின்ற அளவுல வந்து அந்த உலகளாவிய அளவுல மார்க்கெட்டிங் இல்லை, இல்ல என்ன சொல்றது, எந்த ஒரு ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு நவீனம் இல்லை, இதெல்லாம் இல்லாத போது மனித நேயத்திற்காக உலகமே இன்று இஸ்லாம் மதத்தை தழுவி இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் இருக்கவங்களாம் வந்து அரேபியர்களோ நிறைய பேர் சொல்ற மாதிரி சில சங்க பரிவார கும்பல்களுக்கு தெரியாது. இங்க எல்லாருமே வந்து ஒரு காலத்துல சாதிய அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை தாண்டி அல்லது ஒரு சமத்துவத்தை அல்லது சிலை வழக்கத்தை எதிர்த்து மதத்தை தழுவியவர்கள். இன்னைக்கு நம்ம மாமன் மச்சான்லாம் சொல்றோம்ல, எப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஊர்ல அண்ணன் மதம் மாதிரி இருப்பான், இல்ல தங்கச்சி மாதிரி இருக்கும், அப்ப இல்ல சித்தப்பா பெரியப்பா மாதிரி இருப்பாங்க. அப்ப அந்த மாமன் மச்சான் உறவு தான் இந்துக்களுக்கும் இன்னைக்கு இருக்க முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்குமான உறவு. என்னன்னா, யாரும் வெளிநாட்டுக்காரங்க இல்லை, நம்ம எல்லாருமே இங்க பிறந்தவங்க. அதுல வந்து ஒரு சிலர் நம்ம மதத்தை மாறி இருக்கோம். அந்த மதம் மாறியதுக்கு பிறகு இருக்கிற அந்த உறவு வந்து என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு பாருங்க, பல முஸ்லிம்களுடைய இல்ல திருமண விழாக்களை பாருங்க, சந்தனம் பூசுறது, அந்த இந்துக்கள் கொண்டாடக்கூடிய அத்தனை சடங்கு சம்பிரதாயங்களும் கலாச்சாரங்களும் இருக்கும். ஏன்னா மதம் மாறி இருக்க மதத்தை மட்டுமே நாம் ஏற்றுக்கொண்டோமே தவிர அந்த கலாச்சாரங்கள் இன்னும் விட முடியல. அப்ப இதெல்லாம் இருக்குது. அப்ப இந்த சூழ்நிலைகள்ல ஒரு கட்சி ஆரம்பிச்சு சாதாரணமா சொல்ல ஒரு புகழ்களை தேடக்கூடிய மனிதர்கள் என்ன சொல்ல வேணா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை புகழுங்கன்னு சொல்லவே இல்லை. ஆனால் வஹாபிகள் முஜாஹிதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல ஒரு சாதாரண மனுஷன், அவரை புகழக்கூடாது, அவருக்கு துதி பாடக்கூடாது சொன்னா, இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய சங்கங்கள், அமைப்புகள், கட்சிகள், இதுல வந்துட்டு நீங்க தலைவர் தலைவர்னு புகழ் பாடுறீங்களே, அது கூடலாமா? அது ஹராம் இல்லையா? கூட்டு துவா கூடாது, கூட்டு துவா கூடாது அப்படின்னா இமாம்கள் பாவிகள் அப்படி எல்லாம் சொல்றீங்க இல்லையா? அப்போ தனித்தனியா தொழுதுட்டு போயிடணும். உங்களுக்கு பள்ளிவாசலே இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது, புகழே இருக்கக்கூடாது. ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் எல்லாமே புகழுக்காக தானே போடுறோம், எதுவுமே இருக்கக்கூடாது. வலைதளத்தை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினாலே காட்டக்கூடாது, செய்யக்கூடிய பதிவுகளை வெளியே தெரிவிக்க கூடாது. ஏன்னா புகழ் பிடிக்காத ஆட்கள் தானே. உலகத்தினுடைய ஒரு உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே புகழ் பரப்பக்கூடாது என்பது நீங்கள் யாருக்குமே புகழ் பண்ணக்கூடாது. உங்களுடைய எந்த ஒரு புகழுமே வெளியே காட்டக்கூடாது. நான் நல்லா சாப்பிட்டேன், தூங்குனேன், ட்ரெஸ் மாத்திரம் எதுவுமே புகழே காட்டக்கூடாது. புகழ்ன்ற இடத்துக்கே நீங்க வரக்கூடாது. ஏன்னா புகழ் இல்லாத சாதாரண மனுஷனா தான் அவரையே உலகத்துக்கான எடுத்துக்காட்டு. வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, அண்ணல் காந்தியடிகள் சொல்லும் போது கூட சொல்லுவாரு, உமர் அவர்களுடைய ஆட்சி போன்று இந்தியாவில் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ உமர் அவர்களுக்கெல்லாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர் உத்தம நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல வந்து அவர் வந்து ஒருபோதும் அவரை கொண்டாடியதில்லை. அவருடைய வரலாறு என்ன? எளிய குடும்பத்தில் பிறந்தவர், இளமையிலேயே தாய் தந்தை இழந்தவர், 40 வயது வரை சாதாரண மனிதனாக வாழ்ந்தவர், 40 வயதில் நுபுவத்து கிடைத்ததற்கு பிறகு நபியாக வந்தவர். அதற்கு பிறகு அவருடைய அறிவுரைகளை உலகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கும் பல ஆராய்ச்சியாளர்கள் செய்தும் அவருடைய அந்த அறிவியலை, அவருடைய அந்த அறிவை, அது எந்த ஒரு கல்வியும் கற்காமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இறைவன் கொடுத்த அந்த அறிவை கொண்டு உலகத்தையே மாற்றியமைத்த மாபெரும் மாமனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இந்த இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு என்ன பண்றாங்க வஹாபிகள்? இன்னைக்கு கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வஹாபிகள் அரசியல் செய்வதற்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விழாக்களை தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. நம்ம எலெக்ஷன்ல சீட்டு வேணும், ஓட்டு வேணும், சீட்டு கொடுக்காம போயிடுவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்த மீலாது விழால வந்து வஹாபிசத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலாவாத்து செல்வதற்கோ அல்லது புகழ் பாடுவதற்கோ துதி பாடுவதற்கோ கூடாது, அவர் ஒரு சாமானிய மனிதர் என்றெல்லாம் சொல்லி இவர்கள் நினைத்தவர்கள், இவர்களெல்லாம் அவர் கட்சிக்கு தலைவர்களாக இருந்து பலரை துதிப்பாட வைத்துக் கொண்டு கூடிய இந்த வஹாபிச கொள்கை கொண்ட தலைவர்கள் இன்னைக்கு மிலாது விழாவை கொண்டாடினால்தான் எனக்கு சீட்டு கிடைக்கும், ஓட்டு கிடைக்கும் என்ற சூழ்நிலைக்கு வந்தது என்றால் அதுதான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ், அதுதான் அவர்களுடைய வழி. அப்போ அவர்களை வந்து கொண்டாட வேண்டும். ஏன் கொண்டாட வேண்டும்? ஒரு வாழ்க்கையில் அவர் மேல் வந்து ஒரு அவதூறு இல்லை, அவர் ஒரு தவறு செய்யவில்லை. எந்த சூழ்நிலைகளிலும் பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும் போது நீ புசித்தால் அது ஹராம் என்று சொன்னவர். நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு கடன் வாங்கினால் என்ன சட்டம், கடன் கொடுக்க வேண்டுமானால் என்ன சட்டம், பாதிக்கப்பட்டால் என்ன சட்டம், எப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் மிகவும் அழகாக மனிதனுடைய வாழ்வியலுக்கு ஒத்து போகக்கூடிய 5 நேர தொழுகைகள். இன்னைக்கு பல விஞ்ஞானிகள் சொல்றாங்க, 5 நேர தொழுகைகளை வந்து அவ்வளவு பெரிய யோகா, அவ்வளவு பெரிய வந்து ஒரு பயிற்சி. நான் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த மாதிரி சில ஹெல்த் சம்பந்தமான சில வல்லுநர்கள்ட்ட ஆலோசனை கேட்கும்போது, உங்களுக்கு எதுக்குங்க அதெல்லாம், நீங்க தொழுதா போதும், உங்களுக்கு அழகா 5 நேரமும் நீங்க யோகா செய்யற அளவுக்கு அற்புதமான ஒரு கலையை வந்து அந்த தொழுகையில வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் புரிந்து அந்த வாழ்வியலில் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திய மனிதனை உலகுள்ளவரை கொண்டாட வேண்டும். கொண்டாடினால்தான் அவருடைய வழிகளை பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால்தான் அதன்படி மனிதனிடம் கருணை காட்ட முடியும், அன்பு காட்ட முடியும், பாசம் காட்ட முடியும், நேசம் காட்ட முடியும், இரக்கம் காட்ட முடியும், பண்பு காட்ட முடியும். இதெல்லாம் இல்லாம இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் வந்து அப்படி சும்மா போயிட்டு வந்தோம். ஆனா தேர்தலுக்காக சீட்டுக்காக நபியை தூக்கி பிடிக்கக்கூடிய காலம் வரும்னு நம்ம எப்பவுமே அதை நினைச்சு பார்த்தது இல்லை. அதே மாதிரி அந்த மதம் மாறியவர்கள் எப்படி மீண்டும் அதே அந்த சாதிய அடக்க ஒடுக்குமுறைகளுக்கு இருக்கிறார்களா என்றால் அதற்கு மீனாட்சிபுரமே சாட்சி. அந்த வரலாறுகளை சகோதரர்கள் நான் பேசினேன், இன்னும் மணிக்கணக்கில் பேசணும் அந்த வரலாறு எடுத்தா. அதனால அந்த அடக்க ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக மார்க்கத்தை தழுவியதற்கு மீண்டும் அந்த சாதிய அடையாளங்கள் இல்லாமல் வாழ்வதற்கு மீனாட்சிபுரமே சாட்சி. அதே மாதிரி பள்ளிவாசல்ல தலைவர்கள்லாம் இன்னைக்கு மாறிட்டாங்க. இன்னைக்கு அந்த உலமாக்களை ஆதரித்து பல ஸ்பான்சர்கள் கொடுத்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சிகளை அனைத்து டிஎம்கே, ஏடிஎம்கே, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம், இன்னும் எஸ்டிபிஐ, தமுக, இனி பல கட்சிகளை வந்து அழைத்து அனைத்து என்ன சொல்றேன்னா ஒரு சமூக நல்லிணக்கத்தை வந்து உலமாக்கள் நிகழ்த்தி காட்டியதுதான் வரலாறு. உலமாக்களால் நிகழ்த்த முடியும். அறிவு சார்ந்த பெருமக்களால் எத்தகைய ஒரு என்ன சொல்றது, ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும், ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்த முடியும், ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்த முடியும், சமத்துவத்தை ஏற்படுத்த முடியும், ஒரு சன்மார்க்கத்தை விதைக்க முடியும். பொதுவெளியில அத்தனை வந்த ஒரு ஃபாதர், மாண்புமிகு ஃபாதர் ஒருத்தர், மாண்புமிகு சாமியார் அவங்களும் சொன்னாங்க, எந்த ஒரு மதுவோ எந்த ஒரு தவறான இது இல்லாம அத்தனை ஆலிம்கள் அமைதியாக உட்கார்ந்து கேட்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதில் குறிப்பாக நானும் நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தம்பி ஷேக் அவர்கள் நாங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து பேசும்போது கூட சொன்னோம், அரசியல் கட்சிகள் எல்லாம் பேசும்போது கை தட்டுவாங்க பேசும்போது, ஆனா அவ்வளவு கட்டுக்கோப்பா இருக்கிறார்களே, உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது நாங்க நிறைய பகிர்ந்துகிட்டோம். அப்போ இந்த விழாக்களில் உலமாக்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், அல்லது பள்ளிவாசல் முத்தவல்லிகள் தலைவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், அல்லது ஐக்கிய ஜமாத் தலைவர்கள் தான் இருக்க வேண்டும் என்று பல கெடுபிடிகளை கட்டுப்பாடுகள் இருந்த காலம் மாறி அனைத்து சமூகத்துக்கும் உலமாக்கள் ஒரு வழிகாட்டிகள், அனைத்து சமுதாய தலைவர்களையும் உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரு மா மனிதர்கள் என்பதை திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா செய்துள்ளது. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா வந்து நிறைய செய்துட்டு இருக்கு. நான் கலந்து கொண்ட விழா அப்படின்றனால இதை நான் வந்து பெருமையா, அதாவது அதுல குறை இருந்தா நிச்சயமா கண்டிப்பா இது பண்ணியிருப்பேன். ஆனா நான் ரொம்ப நாள் ஆசை, ஏன்னா நம்மளும் வந்து குர்ஆன் ஓதக்கூடிய காலகட்டங்களில் வந்து நிறைய அஜர்த்துகள், ஏன்னா பள்ளிவாசல் தலைவர்கள் அந்த அஜர்த்துகளுக்கு எப்படி ஒடுக்குமுறைகள் அடக்குமுறைகள் பண்ணுவாங்க. ஏன்னா சாதிகள்ல இருந்து மாறி தானே நம்ம வந்திருக்கோம். மதம் மாறி வரும்போது கொஞ்ச காலத்துக்கு அந்த இப்போ கொஞ்சம் வெள்ளையா இருந்தா அந்த சாதி, இந்த கொஞ்சம் கருப்பா இருந்தா கீழ் சாதி மேல, இப்படியெல்லாம் வந்து நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அதெல்லாம் மாறுறதுக்கு கொஞ்சம் காலங்கள் ஆச்சு. அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி எந்த ஒரு சாதி அடையாளங்களும் இல்லை, ஒரு சமத்துவ சகோதரர்கள் என்பதை உருவாக்கி அடித்த பெருமை, சாதித்த பெருமை, வரலாற்று சாதனை நிகழ்த்திய பெருமை ஜமாத்துல் உலமாவை சாரும். இனியும் நிறைய பேசலாம். ஆனா என்னைக்கும் நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், நம்மை போன்ற சாதாரண மனிதர்களை கொண்டாடுவதுதான் கூடாது. ஆனால் உலகளாவிய அளவில் ஒரு மார்க்கத்தை மிகவும் அமைதியாக மென்மையாக, அடித்தால் கூட நம்ம வந்து திருப்பி அடிக்கக்கூடாது என்ற அளவுக்கு, அவர்கள் மீதும் அன்பு காட்டுகின்ற அளவுக்கு ஒரு ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். ஒரு பெண்மணி அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலேயோ இல்லை அவர் வீட்டு பக்கத்துலேயோ குப்பை கொட்டிகிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் அவங்க காணோம். அப்போ அவர் கேட்டிருக்காரு, என்ன அந்த குப்பை கொட்டுற அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த மாதிரி அந்த அம்மா நோய்வாய்ப்பட்டு கிடக்குன்னு போது அந்த அம்மாவை போய் ஆறுதல் சொல்லி அவர்களுக்காக வந்து இறைவனிடம் பிரார்த்தித்தார் என்ற அற்புதமான மனிதர் மாநபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களுடைய புகழ் உலகுள்ளவரை பாட வேண்டும். அனைத்து சமுதாயத்துக்குமானவர். அவர் வந்து முஸ்லிம்களுக்கு மட்டுமானவர் இல்லை, அனைத்து சமுதாயமும் போற்றி கொண்டாடக்கூடிய மனிதர் மாநபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நிகழ்வை திருப்பூரில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சமூக நல்லிணக்க மாநாடை ஏற்படுத்தி காட்டிய அனைத்து ஜமாத்துல் உலமா தலைவர், ஜமாத்துல் உலமாவோட மாண்புமிகு இமாம்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சலாம் கூறி இதை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.